மணிக்கு வயது 20ஐ நெருங்கிவிட்டது. ஆனால் முகத்தில் மீசையே அரும்பாதது அவனுக்கு பெருத்த கவலையை அளித்தது. கல்லூரி சக மாணவர்களின் கிண்டலும் கேலிப்பேச்சும் அவன் மன அமைதியை குலைத்தன. அவன் நண்பன் சிவாவிடம் இதற்கு ஒரு தீர்வு காண உதவுமாறு கேட்டுக்கொண்டான். அவன் சிபாரிசு செய்த டாக்டர் கொடுத்த மருந்துக்கு நல்ல பலன் இருந்தது. முகத்தில் கருகருவென்று மீசையும் தாடியும் வளரத் தொடங்கின. தன்னை கேலி செய்தவர்களுக்கு பதிலடி கொடுப்பதைப் போல் ஒரு பெரிய வீரப்பன் மீசை வைத்துக் கொண்டான். தோற்றத்தில் வந்த மாற்றத்தால் அவன் மனதிலும் ஒரு துணிச்சல் வந்தது. 5 வருடங்கள் கழித்து மணிக்கு திருமணமாயிற்று. முதல் இரவில் அவன் புது மனைவி லதா அவனிடம், என்ன நீங்க இப்படி என்ன பயமுறுத்துறாப்பிலே ஒரு பயங்கர மீசையை வச்சுக்கிட்டு, எனக்கு மீசை வச்சுக்கிட்டு இருக்கிற ஆம்பளைங்களையே பிடிக்காது. நீங்க என்ன அணைக்கிறப்போ கம்பளி பூச்சி என் முகத்துல ஊர்றாப்புல அருவருப்பா இருக்கு. அதனால நாளைக்கு முதல் வேலையா உங்க மீசையை எடுத்துட்டு அப்புறம் என்கிட்ட வாங்க என்று போலி கோபத்துடன் சொன்னாள். அவள் கட்டளையை மீற முடியாமல் அடுத்த நாளே மீசை மைனஸான முகத்துடன் மீண்டும் அசட்டுத்தனமாக காட்சியளித்தான் மணி.